ஹலோ லெவல் ஸ்டூடெண்ட், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? லெவல்த்து ஃபிசிக்ஸில் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் மாடலை கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இதுலேருந்து எக்ஸாமுக்கு வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஒன் மார்க்கோடைய ஆன்சர்லாம் தெரியுதான்னு பாருங்கள். டூ மார்க்கோடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள். Three mark questions, five mark questions. ஏன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து எதுக்காக இப்போ நான் போகிறேன்னா, இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஒரு மோஸ்ட்டான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் பேப்பர். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணாலே ஜஸ்ட்டு பாஸ் ஆகலாம். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் எக்ஸாமுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் நான் இதில் போட்டிருக்கேன். இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபிசிக்ஸில் சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணனா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை வந்து பார்த்தோன்னா டீல கீழே வைக்கிறேன். அப்புறம் ஃபைவ் மார்க்ஸ் என்னென்ன கொஸ்டின்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கேன், அதையும் கீழே வைக்கிறேன். ஸோ வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் இந்த மாடலில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் மார்க் எல்லாம் தெரியுதா அப்படின்னு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு ஒன் மார்க்லாம் என்னென்ன கொஸ்டின்லாம் தெரியுது அப்படின்னு பாருங்கள். டூ மார்க்கை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டூ மார்க் தான் இதில் இருக்குது. ஸோ கம்பல்சரி கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுதான்னு ரெஃபர் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்க எந்த கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி படிக்கலாம் அந்த கொஸ்டின் த நல்லா தரவு படிச்சுக்கங்க. த்ரீ மார்க்கை பொறுத்த வரைக்கும் இதில் கேட்டிருக்க கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து பார்த்தோன்னா difference between centripetal force and centrifugal force ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் அது. ஸோ இதை ரெஃபர் பண்ணிக்கங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா இதில் கேட்குற கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா அப்படியே எக்ஸாமுக்கு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின் பேப்பர் நான் போடுறேன். ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த ஃபைவ் மார்க்கில் இருக்கிறத எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஏன்னா அப்படியே எக்ஸாமுக்கு வர ஒரு சில கொஸ்டின் அப்படியே வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்கிற எல்லா வீடியோவும் வந்து பார்த்தோன்னா செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you, all the best. இந்த கொஸ்டின் நாளைக்கு எக்ஸாமில் ஆல்மோஸ்ட் எக்ஸாமுக்கு வரப்போகிற கொஸ்டினாக தான் இருக்கும். ஸோ நியூட்டன்ஸ் ஃபார்முலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் பெர்னோலிஸ் தேற்றம் வந்து எல்லாம் படிச்சுங்க.